அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படைத்த இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் கலமுடைய பதினான்கு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் மாஷா அல்லாஹ். இன்னைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா கலமினுடைய பதினைந்தாவது வசனம். إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين. இதா இந்த இடத்துல மத்து அஷ்லி அல்ஃப் அலிஃப் மத் இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். துத் தா சுக்குன் பெற்று வந்திருக்கா, ஹம்சுடைய சட்டம் காற்றை வெளிப்படுத்தி ஓதணும். லாம்ல அலிஃப் சொகிரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். அலைஹி ஆயா துனா இங்கேயும் மத்து இங்கேயும் மத்து. ஸோ அலிஃப் மதா இங்கே அலிஃப் சொகீரா இரண்டு இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். இங்கே நூன்லேயுமே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். காஃப் வல்லின எழுத்து அதற்கான உச்சரிப்பை கொடுக்கணும். கூடவே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். அசா சீனில் அலிஃப் சொகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். இங்கே யா மத்தா இரண்டு ஹரக்கத். ரா தொம்மா பற்றி வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். லாம் சுக்கூன் கமரியா சேர்த்து ஓதணும். அசாத்தீருல் அவ்வ வௌஷத்தா அழுத்தம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா பெற்று வந்திருக்கு. ஸோ நூன் சுக்கூனாக ஓதிடணும். அதுக்கு முன்னாடி யாமத்தா இருக்கிறதுனால மதுல் ஆரிதுடைய சட்டம் two or four or six counts கொடுத்து ஓதணும். முந்தைய வசனங்களில் மதுல் ஆரித் இருந்துச்சு நேற்றைய பாடத்தில், அப்படி தானே? ஸோ எதுலேருந்து மதுல் ஆரித் தொடங்குதோ அதிலிருந்தே நீங்கள் அந்த கவுண்டிங்கை ஞாபகம் வச்சு கொடுத்துக்கணும். டூனா டூ, ஃபோர்னா ஃபோர், சிக்ஸ்னா சிக்ஸ், your wish. ஆனால் கரெக்டான முறையில் அதை கொடுத்துடணும். ரைட். சூரா கலமினுடைய பதினாறாவது வசனம். சனசிமுஹு அலல் ஹுர்தூம். சனசிமுஹு சனசிமுஹு சனசிமுஹு. இந்த இடத்துல எங்கேயுமே நீட்ட வேண்டாம், எல்லாமே சிங்கிள் ஹரக்கத், தொம்மாவும் ஃபத்தாவும் தான் வந்திருக்கு. ஸோ இந்த குட்டியாக வாவு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாவுக்கு இரண்டு ஹரக்கத் நீட்டம் கொடுக்கணும்னு அர்த்தம். ஸோ மக்கா குரான் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஒரு உல்டா தொம்மா கொடுத்துருப்பாங்க. எப்போவுமே நான் சொல்கிறது என்னென்னா, கையில் வீடியோ பார்க்கும்போது குரான் வச்சுக்கணும். ஸோ உங்களுடைய மக்கா குரான் ஸ்கிரிப்டில் இது வந்து உல்டா தொம்மாவாக இருக்கும். மதீனா ஸ்கிரிப்ட் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது எதுக்கு அடையாளம்னா, நீங்கள் இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டணும் அப்படின்னு சொல்லி அடையாளம். அலல் லாம் சுக்குன் கமரியாக சேர்த்து ஓதணும். ஹா தொம்மா பற்றி வந்திருக்கு, வல்லின எழுத்துலேயே அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். ரா சுக்குன் இருக்குது. ரா சுக்குனை வல்லினமாக ஓதணுமா மெல்லினமாக ஓதனான்னு முடிவு பண்ணுறது அதுக்கு முந்தைய எழுத்து தான். ஸோ இந்த இடத்துல தொம்மா வந்திருக்கு. ஸோ தொம்மாவும் ஃபத்தாவும் வந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த ரா சுக்குனை வல்லினப்படுத்தி ஓதணும். கேசரா வந்துச்சுன்னா மெல்லினமாக ஓதணும்.
வசனத்துடைய முடிவில் மீம் கெஸ்டாக வந்திருக்கும். ஸோ மீம் சுக்கூன் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்கலி. ஸோ மீம் சுக்கூன் ஆகும்போது முந்தைய எழுத்தை கவனிக்கணும், வாவ் மத்தா. ஸோ இங்கே மத்துல் ஆரித், முந்தைய வசனத்துலேயுமே மதுல் ஆரித் இருக்குது, இங்கேயும் மதுல் ஆரித் இருக்குது. Two or four or six counts சரியான முறையில் கொடுத்து ஓதணும். ரைட், ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين سنسمه على الخرطوم. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த இரண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.